சொல்லிக் கொடுக்குற ஒரு மெத்தட், சரிங்களா? அடுத்து இன்னொரு மெத்தட் அப்படின்னா விவேகானந்த நேத்ராலயம்னு சொல்லுவாங்க, அவங்க மெத்தட். ஏன்னா சூரிய நமஸ்காரம் செய்யும் போது சில பேருக்கு விமர்சனங்கள் வரும். ஏன்னா நிறைய இடத்துல போய் நிறைய விஷயம் கத்துக்கிறதுனால என்னடா இங்கே இப்படி செய்றாங்க அங்கே அப்படி செய்றாங்க அப்படின்னு குழப்பம் வரும். அதனால என்னன்னா உங்களுக்கு இங்கே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறது தமிழ்நாடு, அதாவது காந்திஜி இயற்கை மருத்துவ மையத்தில் என்ன சொல்லி தரமோ அதுதான் உங்களுக்கு சொல்லி தரப்படுது, ஓகேங்களா? அதனால முடிஞ்ச அளவு எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பாருங்க, அதை செய்யுங்க. சரி, இது வந்து பன்னெண்டு ஸ்டெப்ஸ் வரும், சரிங்களா? சூரிய நமஸ்காரம் அப்படின்னா சூரியனை பார்த்து வணங்குறது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த யோகா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு குறிப்பிட்ட மதத்தவர்களாக செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இது கிடையாது. இது உடல் ஆரோக்கியத்தை விரும்பக்கூடிய அனைவரும் என்ன செய்யலாம், இந்த பயிற்சியை நீங்க செய்யலாம். அதனால இது மதம் சம்பந்தப்பட்டது அல்ல. அடுத்தது இதுல பன்னிரெண்டு நிலைகள் வரும். அதாவது பன்னிரெண்டு நிலைகள்னா பன்னெண்டு ஸ்டெப்ஸ். நீங்க ஆறு ஸ்டெப்ஸ் நீங்க என்ன பண்றீங்களோ அதுதான் திரும்ப என்ன ரிட்டர்ன் ஆறு ஸ்டெப்ஸ் வர போறீங்க. இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் என்னது ஒவ்வொரு பேர் வச்சிருக்கோம், ஆசனங்கள் பேர். இது தமிழ் பேர் இருக்கு, சமஸ்கிருத பேர் இருக்கு, என்ன அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு, இதெல்லாம் நிறைய இருக்கு. ஆனா எல்லாத்தையும் சொல்லி உங்க குழப்ப தேவையில்ல. ஜென்ரலா எல்லாரும் சொல்ற அந்த பேரை மட்டும் என்னது சொல்லி, ஏன்னா அந்த பொசிஷன் அப்பதான் நிற்க முடியும். மந்திரம் சொல்லி செஞ்சோம்னா அந்த நிற்க முடியாது, அந்த போஸ்டர்ல நிப்பாட்டி உங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியாது. அதனால அந்த எண்ணிக்கை மட்டும் என்னது நாங்கள் வந்து அந்த பேரை மட்டும் சொல்லி சொல்லி அந்த வித்தின் செகண்டை நிப்பாட்டி உங்களுக்கு செய்ய வைக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பன்னெண்டு ஸ்டெப்பையும் எப்படி செய்யறது அப்படின்னு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இது ரெண்டு தடவை செய்யணும். ஒரு சூரிய நமஸ்காரம் ஒரு தடவை செஞ்சுட்டு நான் செஞ்சுட்டேன் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதில் என்ன செய்யணும், நீங்கள் ரெண்டு தடவை பண்ணாதான் அது முழுமை பெறும். ஏன்னா இது இடது கால் வலது கால் அப்படிங்கிறது மாறி மாறி வரும். ஃபர்ஸ்ட் தடவை செய்யும் போது இடது கால் முன்னாடி வச்சு வலது காலை பின்னாடி கொண்டு போகணும். செகண்ட் ட்ரிப் செய்யும் போது வலது காலை முன்னாடி வச்சு இடது காலை என்னது கொண்டு போகணும். அது வந்து இப்போ செய்யும் போது உங்களை விளக்கம் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிராணமாசன் சொல்றது, இப்படி வணங்கக்கூடியது. இப்படி எடுத்து என்ன செய்யணும், கையெடுத்து இந்த பொசிஷனில் அப்படி வச்சுக்கணும், ஓகேங்களா? எல்லாமே பாடியை ஸ்டிச் பண்ணணும். நீங்கள் சும்மா சாதாரணமாக கடமைக்கு வச்சுட்டு இப்படி வச்சுட்டு இப்படி செய்யக்கூடாது, ஓகேவா? செய்யும் போது என்ன செய்யணும், நல்லா பாடியை நல்லா ஸ்டிச் பண்ணி என்னது செஞ்சீங்க. இது ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், இது வந்து ஒன்றாவது பொசிஷன். அடுத்து ரெண்டு ஹஸ்த உட்டானாசனம். கை என்னது இப்படி பின்னாடி வளையணும், வில்லு போல என்னது இப்படி வளையணும். எந்த அளவு முடியுதோ அவ்வளோ வளைஞ்சிங்கன்னா போதுமானது. மூன்றாவது பாத ஹஸ்தாசனம் அப்படின்னு சொல்றது. சாதாரணமாக ஆசனம் செய்கிறவங்க தெரியும், பாத ஹஸ்தாசனம் முடிச்சது. முடிஞ்சா தரையை தொடலாம், இல்லைன்னா என்ன செய்றீங்க, எவ்வளோ வருதோ அவ்வளோ மட்டும் கீழே குனிஞ்சது. அடுத்து அஸ்வ சஞ்சலாசனம். இதில் என்ன செய்யணும் அப்படின்னா இடது கால் தான் முன்னாடி வரணும். அஸ்வ சஞ்சலனாசனம்னு இதுக்கு பேர், புரியுங்களா? அதாவது ரெண்டு கைக்கும் இடையில வரணும். இது முடிஞ்சவங்க கரெக்டாக செய்கிறவங்க அப்படி செஞ்சிருவாங்க, வராதவங்க இந்த இடத்துல இருக்கும் கால், பரவாயில்ல, நீங்கள் என்ன செய்றீங்க முயற்சி பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. அடுத்து இது வந்து என்னது மூணாவது போஸ்ட் மூணு. ஆ சரி. அடுத்தது துவிபாதம். துவினா ரெண்டு காலம், ரெண்டு காலம் என்னது இப்படி வந்துடணும். ஒரு மேருன்னு சொல்லுவாங்க, தலைகீழ இருக்கலாம், இல்லை இது என்னது இப்படி இந்த பொசிஷன்ல இருக்கலாம், ஓகேவா? இப்படியே வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்து அஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அஷ்டாங்கங்களும் என்னது கீழே படணும், கால் விரல் கீழே இருக்கணும், முட்டி கீழே இருக்கணும். அடுத்து என்னது நெஞ்சு இருக்கணும், கை இருக்கணும், தாடை இருக்கணும். இடுப்பை மட்டும் என்ன செய்றீங்க லைட்டா தூக்கி இருந்தா போதுமானது. அடுத்து புஜங்காசனம்.
இதை முடிச்சுட்டு அடுத்து என்னது, திரும்ப ரிலாக்ஸ் பண்ணி திரும்ப அதமுக்த சவாசனம். ரெண்டு காலையும் ஊனி என்ன செய்றீங்க, தலையை உள்ளே கொண்டு வரணும். ஓகேவா? முடிச்சுட்டு அடுத்தது அஸ்வசஞ்சலாசனம். இப்போ வலது கால் நம்ம ஃபர்ஸ்ட் செய்யும் போது இடது கால் முன்னாடி வச்சு வலது காலை கொண்டு போகணும். இப்போ ரிட்டர்ன் வரும்போது என்ன செய்யணும், நம்ம வலது காலை முன்னாடி கொண்டு வரணும். அடுத்து என்ன செய்றீங்க, இடது காலை கொண்டு வரணும்.
இடது கால் முன்னாடி இப்போ வலது கால் முன்னாடி ஒரு ஆசனமே ஒரு சூரிய நமஸ்காரமே கம்ப்ளீட்.
அடுத்து என்னது, அஸ்த உட்டானாசனம். திரும்ப என்ன செய்றீங்க, பிராணமாசனம்.
மாற்றி வலது மாற்றி வந்துடும்.
நீங்கள் படுக்கிறீங்களா அது வரைக்கும் என்னது ஆறு ஸ்டெப்ஸ் வரும்.
ரெண்டாவது இந்த சைடு வந்து அது மாற்றின்னு சொல்லக்கூடாது, இதுலேயே கொண்டு வந்துடும்.
திரும்ப ரிட்டர்ன் வர்றது என்னது ஆறு ஸ்டெப்ஸ். நீங்கள் என்ன செய்றீங்களோ அது அப்படியே என்ன செய்ய போகிறோம், நம்ம திரும்ப அதே எப்படி போனோமோ அதே மாதிரி திரும்ப வர போகிறோம். அவ்வளோதான். இது ஒரு முறை செஞ்சாச்சு. இப்போ இரண்டாவது முறை செய்கிறது. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அதே தான் பிராணமாசனம், ரெண்டாவது என்னது ஹஸ்த உட்டானாசனம், மூன்று என்னது பாதஹஸ்தாசனம், நாலு அஸ்வசஞ்சனாசனம். இப்போ இரண்டாவது முறை நான் செய்யும் போது என்ன செய்கிறேன், வலது கால் ரைட் லெக்கை முன்னாடி வைக்கிறேன்.
வலது கால்
நல்லா கவனிச்சுக்கணும். இதுதான் மாறும், இதுதான் குழப்பம் வரும். அடுத்தது துபி பாதம், ரெண்டு காலம் வந்துடுது. ஓகேங்களா? அடுத்தது அஷ்டாங்க நமஸ்கார ஆசனம். அடுத்து ஆறு புஜங்காசனம். திரும்ப என்ன செய்யணும், அதமுக்த சவாசனம். அடுத்தது அஸ்வசஞ்சனம். இப்போ ரிட்டர்ன் வரும்போது என்ன செய்யறேன் நான், இடது கால் மாறி வருது.
லெஃப்ட்ல
சரிங்களா? அடுத்தது பாத ஹஸ்தாசனம். அடுத்து என்ன செய்றீங்க, ஹஸ்த ஆசனம். அடுத்து என்ன செய்றீங்க, பிராணமா ஆசனம். ஓகேவா? செஞ்சு பார்க்கலாமா? ஒரு முறை செஞ்சு ஒரு செட்டு செய்யலாம். ஆ முடிஞ்சவங்க செய்யுங்க, முடியாதவங்க ட்ரை பண்ணுங்க. சார் மைக்க பிடிச்சுங்க. ஸ்டார்ட். பிராணமாசனம். இல்லை எனக்கு ஒன் எண்ணிக்கை வரும். ஆ என்னை பார்த்து அப்படியே செய்யுங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அடுத்து ஹஸ்த உட்டானாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. மூன்று பாத ஹஸ்தாசனம். கீழே குனிங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அஸ்வசஞ்சலாசனம். இடது கால் முன்னாடி வைங்க, வலது கால் பின்னாடி கொண்டு போங்க. அதாவது லெஃப்ட் வந்து இடது கால் முன்னாடி இருக்கணும், ரைட்ல இருக்க என்னது பின்னாடி போகணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அடுத்து துபி போகணும், ரெண்டு கால். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து.
இதுல உடம்பு ஸ்ட்ராங்ஃபுல்லாக இருக்கணும், இப்படி படுக்கக்கூடாது.
அடுத்தது அஷ்டாங்க நமஸ்காரம்.
கம்ஃபர்ட்டாக இருந்து தான் செய்யணும்.
படுத்துக்கிங்க, இடுப்பை மட்டும் தூக்குங்க, லைட்டாக இடுப்பை மட்டும் தூக்கணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அடுத்த புஜங்காசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. திரும்ப அதமுக்த சவாசனம். தலைகீழ we shape. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அஸ்வசஞ்சலாசனம். ரைட் லெக் முன்னாடி வரணும், வலது கால் முன்னாடி கொண்டு வாங்க.
வலது கால் முன்னாடி கொண்டு வரணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. பாதஹஸ்தாசனம். ரெண்டு காலம் வந்துடணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஹஸ்த உட்டானாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. பிராணமாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஓகே, இது புரியுதுங்களா? இது எதுக்கு இந்த கவுண்டிங் கொடுக்குன்னா வித்தின் செகண்டை நீங்கள் இருக்கலாம் இந்த பொசிஷனில். தெரியாதவங்களாம் என்ன செய்யலாம், இங்கே செய்யும் போது அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்த்து என்ன செய்யலாம், செய்யலாம். இதே பே பேர் இல்லை மந்திரம் சொல்லி சொல்கிறோன்னா நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டுன்னா அந்த நீங்கள் அப்படி செய்யலாம். ஆனால் என்னது உங்களுக்கு புதுசாக பழகும் போது என்னது கொஞ்சம் நேரம் நின்று இதை கரெக்டாக செய்கிறோமா இல்லையா அப்படின்னு கவனித்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அகைன் திரும்ப ஒரு தடவை ஏன்னா முடிக்கணும். இதை ஒரு தரம் பண்ணிருக்கீங்க, ரெண்டாவது தரம் முடிச்சுக்கணும். ஸ்டார்ட். பிராணமாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ரெண்டு. அடுத்து அஸ்தோடனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஒன்று பாதஹஸ்தாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அஸ்வசஞ்சாலனாசனம். இப்போ வலது கால் ரைட் லெக் ரெண்டாவது தடவை பண்ணும்போது ரைட் லெக் வரணும். உங்களுக்கு வலது பக்கம் நீங்க மாற்றி செய்றீங்க. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. சுவிபாகம் ரெண்டு காலம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அடுத்து அஷ்டாங்க நமஸ்காராசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. புஜங்காசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. திரும்ப அப்படியே படுத்து தலைகீழ we shape. அதமுக்த சதாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அடுத்தது அஸ்வசஞ்சலாசனம். முடிக்கும் போது லெஃப்ட் வரணும், கால் இடது கால் முன்னாடி, இடது கால் முன்னாடி வரணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. பாதஹஸ்தாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. ஹஸ்த உட்டானாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. பிராணமாசனம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. அவ்வளோதான் சார்.